உங்களோட காது எந்த அளவுக்கு அவமான வார்த்தைகளை கேட்டிருக்கோம்? எத்தனை பேர் உங்களை இன்னமும் நீ உயிரோட இருக்கியான்னு கேட்டிருக்காங்க. நீ எல்லாம் வாழ்ந்து என்ன பலன் சொல்லி கேட்டவங்க எத்தனை பேர்? எவ்வளோ மனுஷங்க காயப்படுத்தின பேச்சுகளால் பேசி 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 இந்த காதுல ரத்தம் வராத குறையா அவ்வளவு கொடுமையான வார்த்தைகளையும் இந்த காதுகள் கேட்டுக்கிட்டு இருக்குது. ஒரு விஷயத்தை நான் சொல்றேன், நம்பிக்கை இருந்துச்சுன்னா இந்த பதிவை கேளுங்க. இது வரைக்கும் உங்க காதுகள் கேட்கப்பட்ட வார்த்தைகள் எந்த ஒரு மனுஷனாலையும் கேட்க முடியாத வார்த்தைகள், அவ்வளவு அருவருக்கத்தக்க வார்த்தைகளை இந்த காதுகள் கேட்டுச்சு. நீங்க உறுதியான நிலைப்பாடோட சாயப்பா கிட்ட நெருங்கி வர வர உங்க காது எந்த மாதிரியான வார்த்தைகளை கேட்கும் தெரியுமா? உங்க காதுல இருக்கக்கூடிய ஜவ்வு கிழியும். அத்தனை பேரோட கைத்தட்டுதல், அத்தனை பேர் உங்களை வந்து புகழ் பாடுவது, இதன் மூலமா உங்க காதோட ஜவ்வு ஒரு நாள் கண்டிப்பா கிழிய போகுது. சந்தோஷத்துல இருக்க போறீங்க. மிகப்பெரிய சந்தோஷத்துல சாயப்பா உங்களை மாத்த போறாங்க. நம்ப முடியலையா? இந்த பதிவை கேளுங்க. இந்த பதிவுல சொல்லக்கூடிய விஷயத்த முதல்ல மனதார கேளுங்க, அதுக்கப்புறமா யோசிங்க, அதுக்கப்புறமா செயல்படுங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது. ஸோ புகழ் தரக்கூடிய இடத்துக்கு நீங்கள் வந்திருக்கீங்க. இதை நாம் சரி பண்ணி தக்க வச்சு நம்ம வாழ்க்கையில் மேலும் மேலும் நல்ல இடத்துக்கு போக தான் போகிறீங்க. ஸோ உங்கள் கஷ்ட காலங்கள் நிச்சயமாக முடிவுக்கு வந்துடுச்சுன்றது தான் என்னுடைய எண்ணம். சாயப்பா அதுதான் நம்மக்கிட்ட இங்கே சொல்லியிருக்காங்க. சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கானது, முழுவதும் கேளுங்க. சைரா, என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு சைராமுடைய கேள்வி, ஏன் கடவுள் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையும் கொடுத்து அதற்கு பின்னாடி ஒரு பெரிய துன்பத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு? கடவுள் வந்து என்னுடைய எமோஷ்னல்ல, என்னோட ஃபீலிங்ஸில் விளையாடிக்கிட்டு இருக்காரா? இப்படிதான் குழந்தைங்க கிட்ட பெத்த தாய் விளையாடுவாங்களா? குழந்தையோட மனசு பாதிக்கும் அப்படின்னு அந்த தாய்க்கு தெரிஞ்சா எப்படி விளையாடுவாங்க? என் வாழ்க்கையில எல்லாமே இருண்டு போன மாதிரி இருக்கு, இதில் இருந்து நான் மீளணும் அப்படின்னு நினைச்சா அதற்கு எந்த வழிகளும் என் கண்ணுக்கு தெரியவே மாட்டேங்குது. எனக்கு இதை பற்றி ஒரு புரிதல் வேணும் அப்படின்னு ஒரு சாய்ராம் கேட்டிருந்தாங்க. இதற்கு உரிய பதில்கள் நம்ம நிச்சயமாக கொடுக்கணும். ஏன்னா எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இன்பமும் துன்பமும் இருந்துக்கிட்டு தான் இருக்கு. இதை மாற்றவே முடியாது. ஸோ மாற்றத்தை எந்த காரணத்தை கொண்டும் தவிர்க்கவே முடியாது. இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாம் எந்த மனநிலையில் இருந்தோம், பத்து வருஷத்துக்கு முன்னாடி நாம் எந்த மனநிலையில் இருந்தோம், இப்போ எந்த மனநிலையில் இருக்கோம், ஏன்னா அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நாம் எந்த மனநிலையில் இருப்போம். ஸோ அன்னைக்கு பிடிச்சது எல்லாம் இன்னைக்கு பிடிக்கல, அன்னைக்கு பிடிக்காதது எல்லாம் இன்னைக்கு பிடிச்சிருக்குது. ஸோ மாற்றத்தை எந்த காரணத்தை கொண்டும் அவாய்ட் பண்ணவே முடியாது. அதை நம்ம அலோவ் பண்ணி தான் ஆகணும். சரி, இந்த அலோவ் பண்ணணும்னு சொல்றீங்க, அனுமதிக்கணும்னு சொல்றீங்க, ஆனால் முடியலையே. அதுக்கு தான் மன உறுதி, மன உறுதியுடன் போராடணும். நம்ம வாழ்க்கையில போராடுவதற்கு நம்ம பயப்படுறோம். எல்லாமே நமக்கு ஈஸியாக கிடைக்கணும் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். இன்னொரு விஷயம், அதை நம்புகிறோம். எல்லாமே எனக்கு ஈஸியாக கிடைச்சிடும்பா அப்படின்னு நம்ம நம்புகிறோம். ஸோ போராடி கிடைக்கக்கூடிய வெற்றி மிக மிக சிறந்தது. ஆனால் போராடாமலே கிடைக்கக்கூடிய வெற்றி இருக்கிறதுலே மோசமானது. அப்போ உங்கள் போராட்டத்தையும் மன உறுதியையும், மன உறுதியுடன் இருக்கக்கூடிய போராட்டத்தை நீங்கள் வாழ்க்கையில் போராடும் போது நீங்கள் சக்தி மிகுந்த மனிதராக நீங்கள் மாறுறீங்க. ஸோ கடவுள் உங்களை எங்கேயுமே சோதிக்கலை, கடவுள் உங்கள் வாழ்க்கையில் விளையாடலை. ஒரு பையன் நல்லா படிக்கணும் அப்படின்னா டீச்சர் என்ன பண்ணுறாரு? பெரம்பு எடுக்கிறாரு, அடிச்சு பின்றாரு. ஏன் அப்படின்னா அவன் படிக்கணும்னு சொல்லி, அவன் படிக்க கூடாதுன்னு சொல்லி டீச்சர் பெரம்பு எடுக்கல. படிக்காம இருக்கிறதால அவன் படிக்கணுன்றதுக்காக தான் டீச்சர் வந்து அந்த பெரம்பை எடுத்து அடிக்கிறாங்க. உண்மையிலே நான் ஒன்று சொல்லட்டுமா? என்னுடைய ஹெட்மாஸ்டரும் என்னுடைய டீச்சரும் எனக்கு அடித்ததால தான் இன்னைக்கு பெரியவங்களை பார்த்தா ஒரு மதிப்பும் மரியாதையும் நான் கொடுக்குறேன். யாராவது உட்காந்துருந்தா கூட, நான் கால் மேலே கால் போட்டு உட்காந்தா கூட, சின்னவங்களா இருந்தா ஓகே அப்படின்னு, பட் அவங்கள பார்க்கறதுக்கு கொஞ்சம் பெரியவங்களா மாதிரி இருந்தாங்கன்னா கால் மேலே கால் போட்டு உட்காரத கூட அவாய்ட் பண்ணுறேன். பெரியவங்கன்னா எந்திரிச்சு நின்று மரியாதை கொடுக்குறேன்.
இதெல்லாம் அன்னைக்கு என்னோட ஸ்கூல் டீச்சரும் என்னோட ஹெட்மாஸ்டரும் எனக்கு அடித்த அடி. ஒரு பேப்பரை கூட நான் கீழே தூக்கி போட மாட்டேன். அந்த இடத்துல எங்கே தூக்கி போடணும்னு ஒரு நியாயம் இருக்கோ அந்த இடத்துல தான் நான் தூக்கி போடுவேன். ஸோ ரோட்டில் எச்சு கூட நான் துப்ப மாட்டேன். இது வரைக்கும் துப்புனதே இல்லை என்ன சொல்லணும்னா. ஆனால் எனக்கு ஒரு சிட்டி, ஒரு சென்னை சிட்டிக்கு போகும்போது சும்மா சர்வ சாதாரணமாக எச்ச துப்பி ரோட்டை அசிங்கப்படுத்தி எத்தனையோ மனுஷங்க மத்தியில் நாம் நல்ல வேளை அன்னைக்கு சார் அடித்ததால, இல்லைன்னா இந்த மாதிரி மனுஷங்க மாதிரி நம்மளும் மாறி இருப்போமே அப்படின்னு தோணுச்சு. அன்னைக்கு வாங்கின அடி இன்னைக்கு நல்லா இருக்கு. ஸோ கடவுள் என்ன பண்றாருன்னா, மாற்றத்தை தவிர்க்க முடியாது, அதை எதிர்த்து நீ போராடு. ஒரு ஒரு மாற்றமும் உனக்கு துன்பத்தை நிச்சயமா கொடுக்கும். ஆனா எதிர்த்து போராடுனா அது இன்பமா மாறும். அந்த விஷயத்தை நீ ஏன் புரிஞ்சுக்கல? ஒரு ஒரு கஷ்டமும் நமக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு ஒரு ஆசீர்வாதமா நினைங்க, ஒரு ஒரு பிளஸ்ஸிங்கா நினைங்க. கஷ்டத்தை என்னைக்குமே புறம் தள்ளாதீங்க. கஷ்டம்தான் நம்மளை யாருன்னு இந்த உலகத்துக்கு காட்டுவதற்கு உண்டான ஒரு படி. கீழே நின்றுக்கிட்டு இருந்தா யாருக்கும் தெரியாது, கொஞ்சம் உயரத்துல நின்னாதான் நாம எல்லாருக்கும் தெரிவோம். அப்ப கஷ்டத்துல இருந்துகிட்டு இருந்தா அது கீழேயே நிக்கிற மாதிரி. அந்த அந்த கஷ்டத்தை எதிர்த்து நீங்க போராடுனீங்கன்னா மேலே நிக்கிற மாதிரி. அப்ப பல பேரோட கைத்தட்டுதல் உங்க காதை கிழிக்கும். இப்போ உங்க காதுக்கு அருவருப்பான வார்த்தைகள் வருது. ஏன்னா மற்றவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் கொஞ்சமா நெஞ்சமா இல்ல, என்னென்ன பேச்சு பேசுனாங்க, எவ்வளோ பேச்சு பேசுனாங்க, எவ்வளோ அசிங்கமான வார்த்தைகள்லாம் இந்த காது கேட்டுச்சு. வாழவே முடியாதுன்னு சொன்னவங்க, வாழக்கூடாதுன்னு சொல்லி திட்டினவங்க எத்தனை பேர், நீ இன்னமும் வாழ்ந்துக்கிட்டே இருக்கியான்னு சொன்னவங்க எத்தனை பேர். இதெல்லாம் கேட்டு கேட்டு அந்த காது பாவம் இல்லை நம்மளோட காது. ஏன்னா அத்தனை வார்த்தைகளும் கேட்டு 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 இப்போ நினைச்சா கூட உங்க கண்களில் நிச்சயமா கண்ணீர் வரும். ஏன் ஈவன் எல்லாத்தையும் தாண்டி வந்த எனக்கு கூட கொஞ்சம் டக்குன்னு அது உள்ள போயிட்டேன். ஏன்னா அத்தனை வார்த்தைகளை இந்த காது கேட்டுச்சு. நீ எல்லாம் இன்னும் வாழணுமா, நீ எல்லாம் ஏன் இன்னும் உயிரோட இருக்கிற?
உனக்கெல்லாம் எதுக்கு பேண்ட்டு ஷர்ட்டு, உனக்கெல்லாம் எதுக்கு பைக்கு, உனக்கெல்லாம் எதுக்கு கூலிங் கிளாஸு, நீ எல்லாம் பேசுகிற. இது நூற்றுக்கு நூறு எனக்கு வந்த வார்த்தைகள். ஓகே, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது வந்து நான் சும்மா வந்து சொல்லலை. இது எல்லாமே நான் அனு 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 என்ன சொல்கிறது, ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸு எனக்கு கிடைச்சது. இதெல்லாம் அனுபவித்த வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை வந்து மீள்வதில் அவ்வளோ சாமர்த்தியம் கிடையாது. அப்போ என்னை விட இங்கே மோசமான வார்த்தைகளை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கலாம், இல்லை அனுபவித்து முடிச்சிருக்கலாம், இல்லை ப்ரெசண்ட்டாக நடக்கலாம், இல்லை ஃப்யூச்சரில் கூட நடக்கலாம். ஆனால் கடவுள் உங்களுக்கு இந்த வார்த்தையில் எல்லாத்தையும் நீ காதில் வாங்கு, இதே காது தான் உனக்கு நாளைக்கு அத்தனை பேரும் தட்டுற அந்த சத்தம் இருக்கே அது கேட்க போகுது. அதை கேட்டு இப்பயே நீ பூரி படைஞ்சுக்கோ. எவ்வளோ சத்தங்கள் நம்ம காதில் கேட்க போகுது, எத்தனை புகழ் நம்மளை பற்றி பேச போகிறாங்க, எப்படிப்பட்ட மனுஷனாக வாழணும்னு எத்தனை பேருக்கு நீங்கள் எல்லாரும் ரோல் மாடலாக இருக்க போகிறீங்க. ஸோ நாம எல்லாம் ரோல் மாடலாக இருக்க போகிறோம். ஒரு ஒரு மனுஷனும் இந்த மாதிரியான விஷயத்தை மனசில் வச்சுக்கிட்டு மாற்றத்தை எதிர்நோக்குங்க, எதிர்த்து போராடுங்க, மன உறுதியுடன் மன உறுதியுடன் எதிர்த்து போராடுங்க. அந்த மனசுல என்ன நினைக்கணும்னா, இதே காது, என்னது இதே காது, அத்தனை பேரோட கைத்தட்டுதலை கேட்டு இந்த காது ஜவ்வு கிழிய போகுதுன்னு நினைங்க. காதோட ஜவ்வு கிழியிற அளவுக்கு சத்தம் இருக்குது. அந்த சத்தம் மற்றவங்களோட கைத்தட்டுதல் மூலமா நீங்க பெற போகிறீர்கள். இது நிச்சயமான உண்மை, சத்தியமான உண்மை. அன்பே சாயில சொல்லக்கூடிய அத்தனை விஷயத்தையும் நீங்க தொடர்ந்து கேட்டா மட்டும்தான், சும்மா வாரத்துக்கு ஒரு நாள், இல்லை மாசத்துக்கு ஒரு நாள், இல்லை வருஷத்துக்கு ஒரு நாள் கேட்டா நிச்சயமா நான் பொறுப்பாக முடியாது. தொடர்ந்து கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க, வருஷம் பூரா கேட்டுக்கிட்டே இருங்க. நீங்க எத்தனை நாள் இந்த ஜென்ம இந்த உலகத்துல இருக்கீங்களோ அத்தனை நாளும் கேளுங்க. கேட்டு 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 முதல்ல கேளுங்க, அப்புறம் சிந்திங்க, அப்புறம் ப்ராக்டிக்கல் இறங்கலாம். ஸோ கேட்ட உடனே சிந்திச்ச உடனே டக்கு டக்குல எல்லாம் கேளுங்க. முதல்ல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ஊருக்கு போகிறோம் அப்படின்னா, அந்த ஊரில் குடி போகிறோன்னா எடுத்த உடனே நமக்கு எல்லாமே ஈஸியாக கிடைச்சிடாது. நான் இந்த ஊருக்கு வந்து ஒரு ஒரு இரநூறுவாக்கு வெஜிடபிள்ஸ் வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்டர் போனேன். ஏன்னா அங்கே தான் சுத்தமான காய் இருக்கணும்னு சொல்லி தேடி தேடி போகிறேன். அப்புறம் தான் நினச்சேன், அட பைத்தியக்காரன், எட்டு கிலோமீட்டர் பக்கத்து தெருவுலேயே ஒருத்தன் காய்கறி போட்டு வித்துட்டு இருக்கானே, அங்கே போகாமல் விட்டோமேனு. ஏன்னா புதுசாக போன உடனே நம்ம அப்படி இப்படி பண்ணோன்னா நமக்கு டயர்டாகிடுவோம்.
புரியாமல் போயிடும். அப்போ ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம என்ன பண்ணணும், முதல்ல கேட்கணும், அதுக்கப்புறமா சிந்திக்கணும், அதுக்கப்புறமா செயலில் இறங்கணும். சரி, செயலில் இறங்கியாச்சு, எல்லாம் முடிச்சாச்சு, அதுக்கப்புறம் கேட்டதை நிறுத்திடலாமா? அங்கே தான் நிறைய பேர் தப்பு பண்ணுறாங்க. ஒரு சாய்ராம் வந்து நான் லூப் சூப்பராக இருந்தது, நான் எல்லாம் பக்காவாக இருந்தது, எல்லாம் ரெடி பண்ணிட்டேன், ஆனால் மறுபடியும் டவுன் ஆகிட்டேன். அப்போ சொன்ன என்னென்ன விஷயங்களை நீங்கள் கண்டினியூ பண்ணீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க கண்டினியூ பண்ணலை. அவங்க நினச்சிக்கிட்டாங்க வாழ்க்கை டாப்பு, இனி நம்ம கீழே போக சான்ஸே இல்லைன்னு. ஸோ வாழ்க்கை வந்து என்றைக்குமே ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ரொம்ப முக்கியமானது. தாயக்கட்டை ஆடுறோம்ல, அந்த தாயத்தை உருட்டுனா ரெண்டு வரும், ஒன்று ரெண்டு. அந்த காயினை எடுத்து வைக்கும்போது அந்த ரெண்டாவது காயின் வந்து ஏணி இருக்கும், ஏணியோட எண்டில் இருக்கும். அந்த எண்டில் இருந்து மேலே டாப் மோஸ்டில் போவோம். மூணாவது ரோ நாலாவது ரோ போனால் ரெண்டே ரெண்டு பாயிண்ட்ல மேலே கப்புன்னு ஏறிட்டோம், ஏறிட்டேன், உயர்ந்துட்டேன். நீ மறுபடியும் காயின் போடும்போதெல்லாம் மேலே மேலே போக முடியாது. அடுத்தது பக்கத்தில் ஒரு ஆறாவது ஏழாவது நீ போடும்போது பாம்போட வாய் இருக்கும், பாம்போட வால் எங்கே முடியுதோ நீ அங்கே இறங்கணும். இதுதான் வாழ்க்கை. ஓகே, இதுதான் வாழ்க்கை. ஸோ வாழ்க்கைன்றது முடியல. எப்போ முடியுதுன்னா, என்னைக்கு ஆன்மாவுக்கு அடுத்த உடல் தேவைப்படலையோ அன்னைக்கு முடியுது. அது வரைக்கும் வாழ்க்கை கண்டினியூவாக போய்கிட்டு தான் இருக்கும். அது யாராலையும் எங்கேயும் நிறுத்தவோ இல்லை வந்து முடிக்கவோ விரும்பணும் அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல திடமான மனிதர்களாக இருந்தால் மட்டும்தான் இதற்கு வாய்ப்பு இருக்கே தவிர இல்லைன்னா இல்லைன்றதை முடிவு பண்ணிக்கோங்க. அப்போ இந்த மாற்றங்களை ஏற்படுத்தினா மட்டும் நான் வாழ்க்கையில் ஜெயிச்சிட முடியுமா? மன உறுதியுடன் எதிர்த்து போராடினா என் வாழ்க்கையில் ஜெயிச்சிட முடியுமா? இது அருமையான கேள்வி. ஏன்னா முதல் பகுதி ஓகே, நான் பண்ணிட்டேன், சரி பண்ணிட்டேன், ஆனால் ஜெயிக்க முடியலையே, ஆனால் ஜெயிக்க முடியல. இப்போ என்ன பண்ணணும்? கடவுளோட துணை ஒன்று வேணும். இங்கே தான் நம்ம சாய்ப்பா வந்து அப்படி ஹீரோ மாதிரி வர்றாரு. கடவுளுடைய துணையுடன் உன் வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் நீ ஜெயிக்கலாம். கடவுள் துணை இருந்தா, கடவுளுடைய அருட்பார்வை இருந்துச்சுன்னா, கடவுள் உன்னை பார்க்கணும், நீ கடவுளை பார்க்கக்கூடாது, கடவுள் உன்னை பார்க்கணும். கடவுள் உன்னை பார்க்குற மாதிரி நீ நடந்துக்கணும். ஸோ நல்லவர்களை பார்வை நம்ம மேலே பட்டா அது புண்ணியன்னுவாங்க. அப்போ நல்லவர்களோட பார்வை அவ்வளோ சீக்கிரம் மற்றவங்க மேலே படாது, ரைட்? அவ்வளோ சீக்கிரம் படாது. அப்படி பட்டுடுச்சுன்னா நம்ம பாவங்கள் தீருதுன்னு அர்த்தம், நம்ம புண்ணியங்கள் பெருகுதுன்னு அர்த்தம், நம்ம நல்ல செயல்களுக்கு உண்டான பலன் அப்படின்னு அர்த்தம். ஸோ நல்லவர்கள் அவ்வளோ சீக்கிரம் மற்றவங்கள பார்க்க மாட்டாங்க, அதுக்கு உண்டான வாய்ப்புகளை கடவுள் கொடுக்கவும் மாட்டாங்க. ஏன்னா இவன் நல்லவன், இவன் ஒரு இடத்துல வாழ்க வளர்கன்னு சொன்னால் அவங்க வாழணும் வளரணும். அவன் ஆயிரம் பாவத்தை வச்சுக்கிட்டு இவன் வாழ்க வளரணும்னு சொன்னால் அந்த வார்த்தை பொய்யாயிடுன்றதுக்காக கடவுள் அவனை எங்கே அனுப்பணுமோ அங்கே அனுப்புவார், எங்கே நிறுத்தணுமோ அங்கே நிறுத்துவார். அப்போ அவங்களோட பார்வையில் நீங்கள் படணும் அப்படின்னா அதுக்கு நமக்கு பல நல்ல விஷயங்களை செஞ்சால் மட்டும்தான் அந்த வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும். அப்போ நாம நல்லவர்களாக இருக்கணும். வாழ்க்கையில் பலவிதமான பாவத்தை செய்வதை உடனுக்கு உடன் நிறுத்தினா மட்டுமே கடவுளுடைய பார்வை நம்ம மேலே படும். எல்லாரும் ஷீரடிக்க போகிறோம். ஒட்டுமொத்த தம் உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் ஷீரடிக்கு வந்தாலும் கடவுள் எல்லாரையும் பார்க்குறாருன்னு நாம் நினைக்கிறோம். நாம் வேணால் அவரை பார்க்கலாம், அவர் நம்மளை பார்க்குறாரா? நாம் வேணால் அவர்கிட்ட பேசலாம், அவர் நம்மக்கிட்ட பேசுகிறாரா? இதெல்லாம் நான் அடிக்கடி யோசிக்கக்கூடிய விஷயங்கள். ஒரு சாய்ராம் வந்து ஆரம்பத்தில் சொன்னாங்க, நீங்கள் தான் சாய், நான் வந்து சாயப்பா கிட்டே பேசுவேன் தெரியுமா அப்படின்னு. அதுக்கு உடனே எதிர்த்து நம்ம அன்பே சாயில இப்போ சாய் ஃபேமிலி ஆரம்பிச்சிருந்தோம். அப்போ எதிர்த்து எனக்கு இந்த குரூப்பில் இந்த நடக்கிற சண்டைலாம் தெரியாது. நம்ம என்ன என்ன பண்ணுவோன்னா, ஆரத்தி எடுக்கணும், அட்டண்டன்ஸ் ப இது பண்ணணும், சச்சரிதம் படிக்கணும், இதெல்லாம் நம்ம ரொம்ப தெல்ல தெளிவாக சொல்லும்போது அப்போ சில சாய்ராம் வந்து, என்ன நீங்கள் ஒரு ஸ்கூல் டீச்சர் மாதிரி எங்களை மிரட்டுறீங்க, கடவுள்லாம் வந்து அப்படிலாம் இல்லை தெரியுமா உங்களுக்கு அப்படி இப்படின்னாங்க. இதெல்லாம் எனக்கு இந்த கான்வர்சேஷன் நடக்கிறதெல்லாம் தெரியாது, இப்போ இல்லை, ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி. அப்போ வந்து அவங்களுக்கு என்னாச்சுன்னு தெரில, அவங்க ஈகோவை நம்ம டச் பண்ணிட்டோமா என்னன்னு தெரியல. நான் மோஸ்ட்லி யாரோட ஈகோ டச் பண்ணுறது இல்லை, நானும் ஈகோ பிடிச்ச மனுஷனாக வாழ்ந்ததும் இல்லை, ஒரு காலத்தில் வாழ்ந்தேன், இப்போ இல்லை. அப்போ வந்து திடீர்னு அந்த அம்மா சொன்னாங்க, மெ மெசேஜ் ஆடியோ அனுப்பியிருக்காங்க, நான்லாம் சாய்பாபா கிட்டே பேசுவேன் தெரியுமா உங்களுக்கு, என்னை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், நீங்கள் என்னென்னலாம் சொல்றீங்களோ ஆனால் நான் அதெல்லாம் செஞ்சுட்டு தான் இருந்தோம்னா எதிர்த்து நம்ம அன்பே சாயில இருக்கிற ரெண்டு மூணு சாய்ராம் வந்து கேட்ட கேள்வி வந்து எனக்கு இப்போ வரைக்கும் அதுக்கு ஞாபகம் வருது. அவங்கள எதிர்த்து பேசி அப்படி காலரை தூக்குறதுக்காக சொல்லலை, அருமையான ஒரு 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 பதிலை சொன்னாங்க. சாயப்பா கிட்ட நீங்கள் பேசுறீங்க, ஆனால் அவரு உங்ககிட்ட பேசுகிறாரான்றது தெரியுமா? நாம் எங்கே எந்த சாமி கிட்ட வேணாலும் பேசலாம், எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாம், சர்ச்சுக்கு போகலாம், அல்ல இதுக்கு போகலாம், அல்லா கோயிலுக்கு போகலாம், மசூதிக்கு போகலாம், சிவன் கோயிலுக்கு போகலாம், மாரியம்மன் கோயிலுக்கு போகலாம், எல்லாம் நந்தி கிட்ட கூட நம்ம வந்து பேசலாம். ஆனால் நீ பேசுகிறத நந்தி கேட்குதா? நாம் பேசுகிறத கடவுள் கேட்குறாரா? கேட்குறதா நாம் நினைக்கிறோம். கேட்டால் பிரச்சனை தீர்ந்துருக்கணும். அப்போ பிரச்சனை தீரல, ஏன்னா கடவுள் கேட்கல. ஏன் பிரச்சனை தீரல, ஏன் கடவுள் கேட்கல? இந்த கேள்விகளுக்கு பதில் நிறைய பேருக்கு புரியல. ஸோ புரியாமலே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், புரியாமலே தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோம், புரியாமலே சிந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இதுதான் நம்ம பண்ணக்கூடிய மிகப்பெரிய மிஸ்டேக் இங்கே வந்து சேருது.
அப்போ கடவுளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம இருக்கணும்னா நெஞ்சில் கருணை இருந்தால் மட்டுமே கடவுளோட அருளுக்கு நாம பாத்திரமாவோம். நெஞ்சில கருணை இருக்கணும். ஓகே, நான் மட்டும்தான் வாழணும்னா கடவுள் போடான்னு சொல்லிடுவார். எல்லாரும் வாழணும்னா கடவுள் வா அப்படின்வார். கடவுள் உங்களை போன்னு சொல்லணுமா, இல்லை கடவுள் உங்களை வான்னு சொல்லணுமா? கமெண்ட் பண்றீங்களா? கடவுள் போன்னு எப்ப சொல்லுவாரு? நான் மட்டும் வாழணும், எனக்கு தேவையானது மட்டும்தான் கிடைக்கணும், என்னோட எதிரிக்கு எதுவும் கிடைக்கக்கூடாது, என் குடும்பத்தை தாண்டி வேற யாவா யாரும் சந்தோஷமா இருக்கக்கூடாது. இப்படி இருக்கக்கூடிய மனசுல கடவுள் என்ன பண்றாரு? கிளம்பு, உனக்கும் எனக்கும் எந்த இடத்துலையும் பொருந்தாது, நீ வந்து சாத்தானால் ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்க, சாத்தான் தான் உன்னை ஆட்டி படைக்கிறா, நீ இருக்கக்கூடிய இடம் அந்த இடம், நீ கிளம்பு அப்படின்னுவாரு. அப்ப நெஞ்சில கருணை இருக்கா? எத்தனை பேருக்கு நெஞ்சில கருணை இருக்கு? எத்தனை பேருக்கு மற்றவங்களுக்கு உதவணும்னு நினைக்கிறீங்க? எத்தனை பேர் மற்றவங்களுக்கு உபத்திரம் கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்க? எனக்கு சில நிறைய விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப சங்கடத்தை ஏற்படுத்தும், ரொம்ப ரொம்ப சங்கடத்தை ஏற்படுத்தும். நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும், அவங்கள நல்லா பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு தாட்டு என் மைண்டுக்குள்ளே இருக்கும். ஆனால் அதை சரியாக என்னால் பண்ணவே முடியாது. ஸோ நேற்று ஒரு மேரேஜ்க்கு போயிருந்தேன். அங்கே நம்ம அன்பே சாய் சொந்தங்கள்லாம் வந்தாங்க. ஆனால் பட் அவங்கள நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்கள கவனிக்கிற அளவுக்கு அந்த சக்தி நமக்கு இல்லை. ஏன்னா தொடர்ந்து கண்டினியூவாக ஆல்ரெடி பண்ண ப்ரோக்ராம்ஸு, ஏன்னா ரொம்ப தூரத்துலேருந்து வராங்க, சரி நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னு அதற்கு உண்டான இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இது சாயப்பாட்டே நான் பிரார்த்தனை பண்ணேன், சாயப்பா என்னை மன்னிச்சுடு, ஏன்னா எனக்கு என்ன பண்ணுறது தெரியல, என்னோட சக்தி உனக்கு தெரியும், வந்தவங்களை வந்து ஒரு நாள் நம்ம வீட்டுக்கு வர வச்சு நல்லா திருப்தியாக பேசி அவங்கள அனுப்பணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் என்னால் அப்படிப்பட்ட நிலையில், என்னால் அந்த சூழ்நிலையில் நான் இல்லை, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு. ஸோ நமக்கு வந்து உதவி பண்ணணும்னு ஆசை இருக்குது, அதே மாதிரி உபத்திரம் செய்யக்கூடாதுன்னு விருப்பம் இருக்குது, அதையும் தாண்டி பிரார்த்தனை செய்யணுன்றதும் இருக்குது. ஸோ இது எல்லாருக்கும் பொதுவான விஷயங்கள் தான் நான் இங்கே சொல்கிறேன். ஏன்னா நிறைய சாய்ராம் வந்து வீட்டுக்கு வரணும், உங்களை பார்க்கணும் அப்படின்றாங்க. எல்லாரையும் மனதார கூட வான்னு சொல்லக்கூட கூப்பிட முடியல. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும், நம்ம இங்கே என்ன மாதிரியான விஷயத்துலலாம் நம்ம இதாக இருக்கோம் அப்படின்னு. ஸோ அதனால் எல்லாத்துக்கும் ஒரு நேரமும் ஒரு காலமும் உண்டு. அந்த இடத்துல சந்தோஷமும் உண்டு, அந்த இடத்துல சாயப்பாவும் அந்த சபையில் நிறைஞ்சிருப்பாங்க. அந்த டைமில் நம்ம கண்டிப்பாக மீட் பண்ணுவதற்கு உண்டான வாய்ப்புகள் இங்கே ஏராளமாக இருக்குதுன்றதை நான் பரிபூரணமாக நான் நம்புகிறேன். ஸோ அதனால் நெஞ்சில் என்ன இருக்கணும்? கருணை, இரக்கம் இருக்கணும். யாராவது ஒருத்தவங்க ரோட்டில் சாப்பாடுன்னு ஒன்று கேட்டாங்கன்னா வாங்கி கொடுக்கணும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சாப்பாடு இல்லை எனக்கு தான் இருக்குது, நான் எனக்கு தேவை இருக்கே, நான் எப்படி கொடுக்க முடியும், அந்த மாதிரியான மோசமான மனநிலையில் இருக்கவே கூடாது. ஏன்னா வந்தவர் சாயப்பாவாக இருக்கலாம், சாயப்பாவோட சாயலாகவும் இருக்கலாம். அப்போது நமக்கு பரவாயில்ல, அந்த மனுஷன் எங்கே போவார், வீடு இல்லை, தங்க இடம் இல்லை, அவர் என்ன பண்ணுவார்? திவ்யமாக சாப்பாடு கொடுத்து அனுப்புங்க. உங்ககிட்ட என்ன இருக்குதோ கொடுங்க. நம்ம ஒருவேளை பட்டி கிடந்தா பிரச்சனை இல்லை. அந்த மனுஷன் எப்போ சாப்பாடு கிடைக்கும் எப்போ சாப்பாடு கிடைக்காதுன்னு நினைக்கக்கூடிய இடத்துல நமக்கு என்ன இருக்குதோ அது கொடுக்கறது தப்பே இல்லை. ஏன்னா நாம் மறுபடியும் குக் பண்ணிக்கலாம், ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம், சாப்பிட்டுக்கலாம், ஏதாவது ஸ்நாக்ஸை வாங்கி கூட சாப்பிட்டுக்கலாம். ஆனால் வந்திருக்கிறவர் வயிறார பசிக்குதுன்னு சொன்னால், இல்லை எனக்கு தான் இருக்குது, நான் உனக்கு ஏன் கொடுக்கணும், இந்த மாதிரியான வார்த்தைகளை தயவு செய்து கைவிட்டுடுங்க. ஏன்னா அதுதான் நமக்கு நல்லது. அதே போல் இன்னொரு சாய்ராமுடைய விஷயமும் அப்படிதான். என்னங்க சாயப்பா சாயப்பா சாயப்பா, சாயப்பாவை வந்து கும்பிட்டா மட்டும் இன்ப துன்பத்தில் இருந்து விடுதலை கிடைச்சிருமா என்ன அப்படின்னு அழகான ஒரு கேள்வியை கேட்டாங்க. ஒன்னே ஒன்று சொல்கிற, என்னைக்கு நாம் மனதார சாயப்பாவை நெஞ்சில் சுமக்கிறோமோ, நல்லா கேட்டுக்கோங்க, மனதார. இந்த மனதாரன்றது யாருக்குமே தெரியல. ஏன்னா இப்போ யாருமே மனதார வாழலை, எல்லாருமே ஒரு நிர்பந்தத்தின் பேரில் தான் வாழ்கிறாங்க. ஸோ இந்த வார்த்தையே நமக்கு தெரியாமலோ இல்லை மறைஞ்சோ போயிடும் போல இருக்குது. அந்த மாதிரியான சுச்சுவேஷன் இங்கே ரொம்ப மோசமாக வந்து போயிட்டுருக்குது ஒவ்வொரு நாளும். ஸோ மனதார மனதார துதிக்கணும், மனதார பிரார்த்தனை பண்ணணும், மனதார நேசிக்கணும், மனதார வாழணும், மனசுக்கு பிடிச்ச மாதிரி. அதாவது நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை கிடைக்கல அப்படின்னு அந்த துன்பத்தை நெஞ்சில் சுமக்கிறதுக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழ்ந்து அது மூலமாக பெறக்கூடிய இன்பத்தை சுமக்க நான் தயாராக இருக்க அந்த நிலையில நீங்கள் இருந்து பாருங்க. நீங்கள் எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும், நம்ம நேற்று முந்தானத்து ஒரு ஆடியோ கொடுத்துருந்தோம், நரகத்தில் இருந்தும் நீ சொர்க்கத்தை காண்பாய், அந்த நல்ல அருமையான ஆடியோ. அது எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் டைமிங் வந்து கொஞ்சம் அவுட் ஆஃப் ஸ்டேஷன் கண்டினியூவாக இருக்கிறதால சரியான நேரத்தில் என்னால் பப்ளிஷ் பண்ண முடியும். நான் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணிக்கிறேன், கொஞ்சம் நான் எஃபர்ட் பண்ணுறேன். ஸோ மனதார நம்ம கடவுளை துதிக்கும் போது நன்மையோ தீமையோ பாதிக்காது. ஸோ தீமை மட்டும்தான் பாதிக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறோம். ஸோ நன்மையும் பாதிக்காது. அப்போது உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும்? சரிசமமான மனநிலையில் இருந்தால் துன்பம் என்ற கடலை கூட நீங்கள் ஈஸியாக தாண்டிடலாம். துன்பன்றது ஒரு பெரிய கடல்.
நம்மலாம் ஒரு குட்டையை தாண்டறதுக்கோ இல்லை ஒரு ஆற்றை தாண்டறதுக்கோ போராடுறோம். இவ்வளோ பெரிய கடவுளை கடலை தாண்டணுமா? எஸ், முடியும். என்னைக்கு கடவுளை மனதார நினைக்கிறோமோ, மனதார வணங்குறோமோ, நீ தான் எனக்கு அந்த மாதிரி ஒரு எமோஷ்னலாக அவர் முன்னாடி வந்து நிற்கிறோமோ, அவரோட முகத்தை பார்க்கும்போதெல்லாம் அந்த கருணை, அந்த ஒளி நம்ம கண்கள் மூலமாக அது இன்னும் நம்ம கண்களுக்கு ஒரு புண்ணியத்தை கொடுக்குற ஒரு ஃபீல் வருதோ, அன்னைக்கு நாம் எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக அந்த துன்பம் அப்படின்ற கடலை நிச்சயமாக கடக்கலாம். ஆனால் இன்னைக்கு என்ன பண்ணுறோம்? கடவுள்கிட்ட போய் என்ன கேட்குறோம்? எனக்கு சரிசமமான மனநிலை வேணும்னு கேட்குறோமா, இல்லை எனக்கு இதை கூட அதை கூடன்னு கேட்குறோமா? நீங்கள் பிரார்த்தனையில் கேட்குறீங்க, அதை நான் தப்பு சொல்லலை. ஏன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் நமக்கு நடந்துருச்சுன்னா நாம் கொஞ்சம் சரிசமமான மனநிலைக்கு வருவோம் தானே. நான் கேட்குறது தப்பு சொல்லலை. பட் இதையும் மனசில் வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பிரார்த்தனை வந்து நீங்கள் கேளுங்க, தப்பு இல்லை. ஆக்சுவலாக இன்றைக்கி பிரார்த்தனை நேரம் வரல. So I am really very sorry. So நாளைக்கு நான் நிச்சயமாக நான் ரெடி பண்ணுறேன். இன்றைக்கி யார் யாரெல்லாம் ஆடியோஸ் கொடுத்துருக்கீங்களோ அதை வந்து நாளைக்கு அவங்களுக்கு நான் வந்து பத்து மணிக்கு சாய்க்குரலில் வந்து பப்ளிஷ் பண்ணுறேன். அதே மாதிரி சாய்க்குரலில் வந்து இந்த பிரார்த்தனை நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான சாய்ராம்ஸை பார்க்குறீங்க. ஸோ இங்கே பாருங்கள், எனக்கு பிரார்த்தனை இருக்குது நான் வச்சுருக்கேன் அப்படின்னு பார்க்கக்கூடாது. என் குடும்பத்துக்கு ஒரு பிரார்த்தனை வச்சுருக்காங்க, அதுக்காக நான் வந்து பத்து மணிக்கு பிரார்த்தனை நேரத்தில் கலந்துக்கணும்னு சொல்லி நீங்கள் இருக்கணும். ஒருவேளை அந்த டைமில் வந்து நான் ஆஃபீஸில் இருக்க என்ன பண்ணுறதுன்னா ஒன்றும் இஷ்யூ கிடையாது. நீங்கள் எப்போ வரீங்களோ அப்போது அந்த ஆடியோவை கேட்டுட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மற்ற ஒர்க்கை நீங்கள் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எங்கே இருக்கணும்? நம்ம அன்பே சாய் சொந்தங்களுக்கு இருக்கணும். அடுத்த ப்ரையாரிட்டி சாயப்பா உங்களுக்கு எங்கே கொடுப்பாரு? உங்கள் குடும்பத்துக்கு கொடுப்பாரு. ஸோ நீங்கள் இங்கே கொடுக்குறீங்க, சாயப்பா உங்கள் குடும்பத்துக்கு கொடுப்பாரு. இதுதான் நடக்க போகுது நம்ம வாழ்க்கையில். ஸோ மற்றவங்களுக்காக செய்யக்கூடிய பிரார்த்தனையின் மூலமாக தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்ல இடத்துக்கு போக முடியும். அதே மாதிரி இன்னொரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க, கோபத்தை மட்டும் குறைக்கவே முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இந்த கோபம் மட்டும்தான் எல்லா துன்பத்துக்கும் காரணமாக இருக்குது. ஒரு ஒரு துன்பமும் நீங்கள் நீங்கள் படுறீங்கன்னா இது கோபத்தின் மூலமாக வந்ததாக தான் இருக்குமே தவிர இன்பத்தின் மூலமாக எந்த விதமான துன்பமும் வரலை. ஸோ அன்பின் மூலமாக எந்த விதமான துன்பமும் வரலை. ஆனால் இங்கே சொல்லலாம், அன்பால் தான் இந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறேன்னு. அன்பு இருந்துச்சு, அன்பு அது கிடைக்கல அப்படின்ன உடனே நீங்கள் எதிர்த்து கோவப்பட்டீங்க, கோபத்தின் மூலமாக தான் இந்த துன்பம் பிறந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அன்பு இருக்கிற இடத்துல உங்களை ஏமாத்துறாங்க அப்படின்னா சந்தோஷமா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு லைஃப்பை முடிச்சிடுங்க. முடிச்சிடுங்கன்னா எந்த அந்த லைஃப்பை நம்ம லைஃப்பை முடிக்க சொல்லலை, உங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த இணைப்பு முடிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம், அவ்வளோதான்.
பட் நம்ம திரும்ப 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 அவங்கள வந்து நினச்சிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா அவங்க மேலே கோபம் வரும். ஸோ கோபம் வரும்போது துன்பங்கள் பிறக்குது. ஒன்று, திட் அவங்கள திட்டுறதன் மூலமாக அவங்களுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய வெறுப்பு அதிகரிக்குது. இல்லைன்னா அவங்கள வந்து திட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில் அவங்கள நினச்சி ஏங்கும்போது நம்ம மனசு நம்ம உடல் ரெண்டுமே பெரிய அளவில் பாதிப்பையும் அடைய வைக்குது. அதனால் கோபத்தை இருக்கிறவன் வாழ்க்கையில் எல்லாத்தையும் அழிச்சிடுவான். கோபத்தை மட்டும் கைவிட முடியலன்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, எல்லாமே நம்ம இழந்துடுவோம் இந்த கோபத்தால். ஸோ இது வரைக்கும் இழந்தது போதும், இனிமே நான் இழக்கக்கூடாது. அப்போ இனிமே இழக்கக்கூடாதுன்னா நான் யார் மேலேயும் கோபப்படக்கூடாது. இந்த மனநிலையை நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இனி பிரச்சனை அப்படின்றது எதுவுமே இருக்காது. ஸோ அதனால் ஒரு மனதார சாய்ப்பா கிட்ட வேண்டி பாருங்க, உங்களோட எல்லா விஷயங்களும் சீக்கிரமாக முடிவுக்கு வந்துடும். ஓகேங்களா? இந்த ஆடியோ ரொம்ப முக்கியமானது. மாற்றத்தின் மூலமாக என் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வருதுன்னு சொல்லக்கூடியவங்களுக்கும் கடவுளுடைய பார்வை நம்ம மேலே படணுன்னா என்ன நடக்கும் அப்படின்றத பற்றியும், சாய்பாவை நெஞ்சில் சுமந்து கொண்டு நம்ம வாழ்ந்தால் நம்ம இன்பமும் துன்பமும் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றத பற்றியும், கோபம் அதிகமாக இருக்கிறதால எதெல்லாம் நம்ம இழக்க போகிறோன்றதை பற்றியும் இந்த பதிவில் நாம் பேசியிருக்கோம். இந்த பதிவை முழுமையாக கேட்டு என்னென்ன சந்தேகங்கள் இருக்குதோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். நைட் எட்டு மணி ஆடியோவில் பார்க்கலான்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.